குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு எப்படி இருக்கிறாளா? கிரீடமாய் இருக்கிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பெண்கள் நிமித்தம்தான் அந்த கணவன் எப்படி இருக்கிறான்னா ஒரு புகழ்ச்சி உள்ள ஒரு வாழ்க்கை, மற்றவர்களாய் மதிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை யாரால வருகிறது என்று பார்த்தீங்கன்னா அது பெண்களால் தான் வருகிறது. அது சகோதரிகளாய் கூட இருக்கலாம், மனைவியாய் இருக்கலாம், தாயாய் இருக்கலாம், ஒருவேளை பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளாய் கூட இருக்கலாம். இதெல்லாம் யாரால வருகிறது என்று சொன்னால் அவர்களுடைய நடக்கைகள் நிமித்தம், அவர்களுடைய குணசாலிகள் நிமித்தம் தான் என்ன பண்ணுகிறதா இப்படிப்பட்ட காரியங்கள் வருகிறது. வேதத்திலே நம்ம பார்க்கும் பொழுது ரூத்தை குறித்து நம்ம வாசிக்க முடியும். 3வது அதிகாரம் 11வது வசனத்திலே நீங்கள் வாசிக்கும் பொழுது இங்கே ரூத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா போவாஸ் ஒரு சாட்சி சொல்லுகிறான். யாரை குறித்து என்று சொன்னால் ரூத்தை குறித்து சாட்சி சொல்லுகிறான். இப்போதும் மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரெல்லாம் அறிவார்கள் என்று சொல்லி. பாருங்க, ஒரு மோவாப் தேசத்திலிருந்து வந்த ஒரு ஸ்திரீ தான். அவளுடைய நம்பிக்கை எதுவாக இருந்தது என்று சொன்னால் இஸ்ரவேலை ஆராதிக்கிற ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அவள் அறிந்திருந்தாள், அவர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அறிந்திருந்தாள். அந்த தேசத்தை அவன் என்ன பண்ணலாம், தேடி வந்தாள் என்று நம்ம பார்க்கிறோம். பெத்லகேமை அவள் தேடி வருகிறாள். பாருங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் இழந்தவளாய், தன் கணவனை இழந்தவளாய் ஒரு நம்பிக்கையோடு என்ன பண்ணுகிறாள், அந்த பெத்லகேமுக்கு வரும்பொழுது அவளுடைய நம்பிக்கை எதுவாக இருந்தது என்று சொன்னால் இது ஒரு ஆகாரம் விளைவிக்கப்படும் ஊரு, இந்த இடம் ஆசிர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் இருக்கிற இடம் என்று சொல்லி அந்த தேவனை பாருங்க, ஜீவனுள்ள தேவனை நம்பி என்ன பண்ணாலாம் அவள் கடந்து வருகிறதை நாம் பார்க்க முடியும். அவர் சாபம் நிறைந்த ஒரு மோவாப் தேசத்திலிருந்து ஒரு ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு தேசத்துக்குள்ளாய் வரும்பொழுது அவருடைய காரியங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறதுனா மாறுதலாய் முடிகிறதை நாம் பார்க்க முடியும். அவள் பாருங்க, ஒரு சாதாரணமாய் ஒரு வயலுக்குள்ளாய் கடந்து போகிறாள். அந்த வயல் யாருடையதாக இருந்தது? போவாசுடைய வயலாய் இருந்தது. போவாஸ் அவளை கண்காணித்து கொண்டே இருக்கிற அவளுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது, எப்படிப்பட்டவள் என்று சொல்லி சின்ன சின்ன காரியங்களை என்ன பண்ணாலாம் அவன் வாட்ச் பண்ணிட்டே இருக்கும்பொழுது தான் அவன் கடைசியாக இந்த இடத்துல சொல்லுகிறான், இப்போதும் மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரெல்லாம் அறிவார்கள். நான் மட்டும் கிடையாது, இந்த ஊரெல்லாம் எப்படி இருக்கிறது உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறது, உன் சாட்சி மிகுந்த வாழ்க்கை என்ன பண்ணுகிறது, இந்த ஊரெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி போவாஸ் அவளை குறித்து சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். அப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நம்ம நினைக்கிற நம்ம குடும்பம் மாத்திரம்தான் நம்மை பார்க்கிறது என்று சொல்லி இல்லை, நம்ம அக்கம் பக்கத்தினவர்கள், அனுதினமும் நாம் சந்திக்கிறவர்கள் ஒவ்வொரு என்ன பண்ணுகிறார்களா, நம்முடைய நடவடிக்கைகள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், நம்முடைய வாழ்க்கை அவர்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு குணசாலியான ஒரு ஸ்திரீயை போல நாம் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, இழந்து வந்தவள் தான், எல்லாவற்றையும் இழந்து வந்த யாரு? ரூத்து தான். ஆனால் ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அவள் வெறுமையாய் விடவில்லை. அவளுடைய ஒழுக்கத்தின் நிமித்தம், அவள் சாட்சியின் நிமித்தம் ஆண்டவர் பார்த்தீங்கன்னா எந்த வயலுக்கு வேலை செய்யும்படியாய் வந்தாலோ அதே இடத்துக்கு அவளை அதிகாரியாய் நிறுத்துகிறதை பார்க்க முடியும். அல்லேலூயா. அது எப்படி நடந்தது என்று பார்த்தீங்கன்னா அவளுடைய வாழ்க்கை முறை அவளை மாற்றினது. அவளுடைய வாழ்க்கை முறை என்ன பண்ணுச்சா, அவளை ஆசீர்வாதத்துக்கு நேராய் கொண்டு வந்தது. பாருங்க, கர்த்தர் அவளை ஆசீர்வதித்து அவளை மேன்மைப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும்.